Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவர் இந்த புதிய மாதத்தை காண செய்த கிருபைக்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். இந்த மாதத்தை கர்த்தர் உங்களுக்கு வெற்றியின் மாதமாக, விடுதலையின் மாதமாக மாற்றி ஒவ்வொரு நாளும் ஆச்சரியமாக ஆசீர்வாதமாக நடத்துவார். இந்த மாதத்திலும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தமான வசனம் Jeremiah 4:1 வசனத்தின் பின்பாகம், நீ இனி அலைந்து திரிவதில்லை. ஹல்லேலூயா. கடந்த மாதத்தில் நீங்கள் எவ்வளவோ காரியங்களுக்கு, பிள்ளைகளுடைய காரியத்தில், உங்களுடைய தொழில் காரியத்தில், வியாதிக்காக, மருத்துவமனைக்கு, கோர்ட்டு கேஸ் வழக்குனால, பலவிதமான காரணத்தினால நீங்கள் அலைந்து திரிந்து கொண்டிருந்தீர்களா? இந்த மாதத்தில் நீங்கள் அலைந்து திரிவதில்லை என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். உங்கள் அலைச்சல்களுக்கு கர்த்தர் முற்றுப்புள்ளி வைத்து நீங்கள் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிற காரியத்தில் அற்புதங்களை செய்து உங்களை மகிழ பண்ணி இந்த மாதம் முழுவதும் வருகிற ஒவ்வொரு நாளும் ஆசீர்வாதமாய் வெற்றியாய் நடத்துவார். வேத புத்தகத்தில் ஆதியாகமம் 21:14 ஆகார் பெயெர்செபாவின் வனாந்தரத்தில் அலைந்து திரிந்தாள். ஹல்லேலூயா. சாராள் வீட்டு அடிமை பெண்ணாகிய ஆகாரின் கையிலே ஆபிரகாம் ஒரு துருத்தி தண்ணீரையும் அப்பத்தையும் கொடுத்து அவளுடைய பிள்ளையையும் அவளிடத்தில் ஒப்பு கொடுத்து தன்னுடைய வீட்டை விட்டு அனுப்பிவிட்டான். ஆகார் பெயெர்செபா வனாந்தரத்தில் இனி என் பிள்ளைகளுடைய எதிர்காலம் என்னவா இருக்கும், என் எதிர்காலம் என்னவா இருக்கும், நான் எங்க போவேன் என்று தெரியாமல் எதிர்காலத்தை குறித்த ஒரு பயத்தோடு தயக்கத்தோடு அவள் பெயெர்செபாவின் வனாந்தரத்தில் அலைந்து திரிந்தாள். இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலையும் வேலை ஒரு எதிர்காலம், படிப்பு ஒரு எதிர்காலம், திருமண வாழ்க்கை என்பது ஒரு எதிர்காலம். இந்த காரியத்திற்கெல்லாம் நான் என்ன செய்வேன் என்று அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றீர்களா? இனி நீ அலைந்து திரிவதில்லை என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். கர்த்தர் உங்கள் எதிர்காலத்தை குறித்ததான எல்லா பயத்தையும் நீக்கி ஆண்டவர் உங்களுக்கு திறந்த வாசலை காணச் செய்து உங்கள் அலைச்சலுக்கு முற்றுப்புள்ளி வைத்து ஆசீர்வதிப்பார். இரண்டாவதாக 2 ராஜாக்கள் 3:9 அப்படியே இஸ்ரவேலின் ராஜாவும் யூதாவின் ராஜாவும் ஏதோமின் ராஜாவும் சேர்ந்து போனார்கள். ஆனாலும் அவர்கள் 7 நாள் சுற்றித் திரிந்த பொழுது அவர்களை பின் செல்கிற இராணுவத்திற்கும் மிருக ஜீவன்களுக்கும் தண்ணீர் இல்லாமற் போயிற்று என்று வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த பகுதியில மோவாபின் ராஜாவுக்கு விரோதமாக யுத்தம் பண்ண 3 ராஜாக்கள் ஏதோமின் வனாந்தரம் வழியாய் அவர்கள் நடந்து போய் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அங்கு 7 நாளளவும் அவர்களை பின் செல்கிற இராணுவத்துக்கு மிருக ஜீவன்களுக்கு தண்ணீர் இல்லாமல் ஒரு அலைந்து திரிகிற சூழ்நிலை காணப்படுகிறது. தண்ணீர் என்று நாம் பார்க்கும் பொழுது நம்முடைய அடிப்படை தேவைகள் இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில, குடும்பத்துல நீங்கள் இன்றியமையாத தேவைகளுக்காக, ஒவ்வொரு நாளும் வருகிற தேவைகளுக்காக நீங்கள் அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றீர்களா? பணம் இல்லை, பிள்ளைகளுடைய படிப்புக்கு ஃபீஸ் கட்ட காசு இல்லை, வீடு கட்டுமான பணிக்கு பணம் இல்லாமல் அப்படியே நின்று போயிருக்கிறதா? அது உங்கள் மருத்துவ ட்ரீட்மெண்ட்டுக்கு பணம் இல்லாமல் அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றீர்களா? என் குடும்பத்தை எப்படி நடத்தப் போகிறேன் என்று அடிப்படை தேவைகள், இன்றியமையாத தேவைகளுக்காக நீங்கள் அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றீர்களா? இனி நீங்கள் அலைந்து திரிவதில்லை. ஹல்லேலூயா. இன்னது தேவை என்பதை அறிந்திருக்கிற பரம தகப்பன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின் மகிமையின் நிறைவினால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தேவைகளையும் கர்த்தர் சந்தித்து குறைவுகளை நிறைவாக்கி நீங்கள் அலைந்து திரிகிற காரியங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்து ஆசீர்வதிப்பார். மூன்றாவதாக சங்கீதம் 56:8 என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணி இருக்கிறீர் என்று வாசிக்கிறோம். இந்த பகுதியின் மேல் பகுதியை நாம் தியானிக்கும் பொழுது அங்கே தாவீது பெலிஸ்தரால பிடிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை.
சத்துருவின் கிரியைகளினால, சத்துருவின் தாக்குதலினால, சத்துருவின் போராட்டத்தினால நீங்கள் அங்கும் இங்கும் அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றீர்களா? தாவீதுக்கு சவுல் என்ற சத்துருவினால அவன் எத்தனை இடங்களில் அலைந்து திரிந்தான். உங்களுடைய வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் யாரோ எனக்கு மந்திரம் செஞ்சிட்டாங்க, இந்த சத்துருவின் போராட்டத்திலிருந்து விடுதலை பெற நான் எத்தனையோ கூட்டத்துக்கு நான் போயிருக்கிறேனே, எனக்கு ஒரு விடுதலை கிடைக்கல, இதிலிருந்து வெளிவர முடியலை என்று அங்கும் இங்கும் அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றீர்களா? இந்த மாதத்துல பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படியே வெளிப்பட்ட தேவ குமாரனாகிய இயேசு கிறிஸ்து வாழ்க்கையில நீங்கள் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிற இந்த சத்துருவின் போராட்டத்திற்கு, இந்த சத்துருவின் கிரியைகளை எல்லாம் முற்றிலும் அழித்து எல்லா அலைச்சலுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைத்து உங்கள் வாழ்க்கையில ஒரு மெய்யான விடுதலை, ஒரு மெய்யான சந்தோஷத்தை கொடுத்து ஆசீர்வதிப்பார். இனி நீங்கள் அலைந்து திரியாமல் ஆண்டவர் உங்கள் அலைச்சல்களை கர்த்தர் ஆசீர்வாதமாக மாற்றி உங்கள் வாழ்க்கையை பிரகாசிக்க செய்வார். நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆகார் அந்த பெயெர்செபா வனாந்தரத்திலும் தன்னுடைய எதிர்காலத்தை குறித்த பயத்தினால அவள் தேவனை நோக்கி பார்த்தாள். ஆண்டவர் அவளுக்கு ஒரு நீரூற்றை காணச் செய்தார். ஏதோமின் வனாந்தர வழியாய் சென்ற 3 ராஜாக்களும் தண்ணீர் இல்லாத சூழ்நிலையில் கர்த்தருடைய வார்த்தையை தேடினதுனால, ஆண்டவரை தேடினதுனால அங்கு 2 ராஜாக்கள் 3:20 மறுநாள் காலமே தண்ணீர் வந்தது என்று வாசிக்கிறோம். தாவீது தன்னை சத்துருக்கள் சூழ்ந்து கொள்ளும் பொழுது, சத்துருக்கள் விரோதமாய் வரும் பொழுது கர்த்தரிடம் விசாரித்து கர்த்தரை சார்ந்து வாழ்ந்ததினால அவனை கர்த்தர் எல்லா சத்துருவின் தாக்குதலுக்கும் விலக்கி பாதுகாத்து அவன் அலைச்சலுக்கு முற்றுப்புள்ளி வைத்து ஆசீர்வதித்தார். இன்றைக்கு நீங்களும் கர்த்தரை நோக்கி பாருங்கள், கர்த்தரை தேடுங்கள், அவரை சார்ந்து வாழுங்கள். உங்கள் காரியங்களை குறித்து தேவனிடம் விசாரியுங்கள். உங்கள் எதிர்காலத்தை குறித்த பயத்தை கர்த்தர் நீக்குவார். உங்கள் அடிப்படை தேவைகள், இன்றியமையாத தேவைகள், அனுதின தேவைகளை கர்த்தர் சந்தித்து எல்லா அலைச்சலுக்கும் முற்றுப்புள்ளி வைப்பார். இனி நீங்கள் அலைந்து திரியாமல் இந்த மாதத்துல கர்த்தர் உங்கள் எல்லா விதமான அலைச்சலுக்கும் முற்றுப்புள்ளி வைத்து வருகிற ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து அற்புதமாய், ஆச்சரியமாய், குறைவில்லாமல் அதிசயமாய் நடத்துவதை உங்கள் கண்களால் கண்டு களிப்பீர்கள். சப்பா, இந்த புதிய மாதத்தின் முதல் நாளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு யார் யாரெல்லாம் தங்களுடைய எதிர்காலத்தை குறித்த கலக்கத்தினால, இன்னும் இன்றியமையாத தேவைகளுக்காக, சத்துருவின் போராட்டங்களுக்காக யார் யாரெல்லாம் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறார்களோ, உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்களோ, உம்மை சார்ந்து வாழ்வேன் என்று ஒப்புக் கொடுக்கிறார்களோ, ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் இந்த மாதத்தில் அவர்கள் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிற காரியத்தில் அற்புதங்களை செய்யும். இந்த மாதம் முழுவதும் வருகிற ஒவ்வொரு நாளும் சத்துருவின் போராட்டத்திலிருந்து விடுதலையை கொடுத்து குறைவில்லாத சமாதானமான வாழ்க்கை வாழ முடியும். கிருபையின் கரம் கூடவே இருந்து நடத்துவதாக.
அலைச்சல்களை எண்ணி நீர் கண்ணீரும் துருத்தியில் வைத்து நன்மை தருபவரே, நம்புவேன் நான் எல்லா நாளிலும்.